வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தினம் தினம் பள்ளிக்கூடத்தை பற்றி நிறையா பேசுவோம். இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. ஸோ காஸ்ட்லி பள்ளிக்கூடம், அதாவது விலை உயர்ந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வச்சு நான் சொல்கிறேன். சுவிட்சர்லாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து கலிஃபோர்னியாவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்ச ரூபா வாங்குறாங்க. அதுக்கப்புறமா இப்போ துபாயில் ஜேம்ஸ் கல்வி நிறுவனங்களை வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து அதாவது எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இருபத்தேழு லட்ச ரூபாங்க. அதாவது எல்கேஜியில் போய் சேர்க்கும் போது இருபத்தி ஏழு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா, அவங்க பள்ளிக்கூடத்தை விட்டு முடிப்பாங்கள்ல, ப்ளஸ் டூவில் முடிக்கும் போது அவங்களோட ஃபீஸ் வந்து அரை கோடி ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது அரை கோடினா ஐம்பது லட்ச ரூபா பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்தில் காஸ்ட்லி ஹைஃபை பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானி அவங்க ஸ்கூல் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசுவோம். இன்றைக்கி இந்த துபாய் ஜேம்ஸ் கல்வி நிறுவனங்களை பற்றி பேசுவோம். அதாவது பிரம்மாண்டம், அதாவது ஹைஃபையான பள்ளிக்கூடம், அதிநவீன, அதாவது காஸ்ட்லி பள்ளிக்கூடம்னு இதுக்கு மே எந்த பேரை வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த பள்ளிக்கூடத்தை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அங்கே போய் படிக்க முடியலனாலும் அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எதுக்கு இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கன்னு தெரியுமா? இருபத்தேழு லட்ச ரூபா கொடுத்து எல்கேஜி செய்கிற ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரையுமே அங்கே படிக்கலாம். ஹெலிகாப்டரில் வந்துட்டு போகலாமா ஸ்கூலுக்கு, அந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. உள்ளுக்கு வந்து ஒரு ஒலிம்பிக்கில் நீச்சல் குளம் இருக்குல்ல, ஒலிம்பிக் போட்டியில் அந்த நீச்சல் குளம் உள்ளுக்க இருக்கும். ஆறுநூறு பேர் வந்து உட்காந்து பார்க்குற ஒரு பயங்கரமாக ஹைஃபையான ஸ்டேடியம் இருக்காம். அதே மாதிரி ரோபோட்டிக்ஸ், விஆர், அந்த மாதிரி நம்ம படிக்கிறது எல்லாமே அதாவது ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா கட்டமைப்பும் உள்ளுக்க இருக்குது. அறிவியல் ஆய்வகங்கள் எல்லா ரிசர்ச்சுமே அதுக்குள்ளே பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஸ்கூல் வந்து எல்லா ஏற்பாடுகளும் அவ்வளோ காஸ்ட்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்குது. இது முழுக்க முழுக்க துபாய்க்கு வர மற்ற நாட்டு மக்கள் வந்து இப்போ இந்தியாவிலேருந்து போவாங்க, அதுக்கப்புறம் வந்து பக்கத்து பாகிஸ்தான்லேருந்து போவாங்க. இந்த மாதிரி அதர் கண்ட்ரிலேருந்து வரவங்களுக்காக ஏற்பாடு பண்ணது தான் இந்த பள்ளிக்கூடம். ஸோ இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாவா? நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நீட்டா அம்பானி வந்து இந்தியாவில் வச்சிருக்க ஸ்கூல் வந்து I think eight லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஸோ உங்களோட குழந்தைக்கு நீங்கள் எல்கேஜி ஃபீஸ் எவ்வளோ கட்டுறீங்க, நீங்கள் எல்கேஜி படிக்கும் போது உங்களோட ஃபீஸ் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.